அனைவருக்கும் வணக்கம். டீடாக்ஸ் ப்ரோக்ராம் இது உண்மையிலே வந்து அனைவரும் எடுக்க வேண்டிய பயிற்சி தான். இதனால் நிறைய பயன் இருக்குது. எனக்கு உடல் ரீதியாக வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. High blood pressure 180/110. நான் மருத்துவரை போய் சந்தித்த போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு லைஃப் லாங் வந்து நான் வந்து BP tablet எடுக்கணும்னு சொன்னாங்க. பட் எனக்கு அது உடன்பாடு இல்லை. அதுக்கப்புறம் ஐயாவோட காண்டாக்ட் கிடச்சி அவருடைய டீடாக்ஸ் ப்ரோக்ராம் பயிற்சி அட்டன் பண்ணி அந்த உணவு முறையை வந்து நான் ஃபாலோ பண்ணும்போது வித்தின் 1 மந்த்தில் என்னோடய BP பார்த்தீங்கன்னா 140/90, எந்த ஒரு மெடிசன் எடுக்காமல் டிராஸ்டிக்காக ரெடக்ஷன் ஆயிடுச்சு. இதை மறுபடியும் நான் என்ன பண்ணேன், இதனால தான் நம்மளுக்கு ரெடக்ஷன் ஆயிடுச்சா சொல்லிட்டு பழைய உணவு முறையை நான் வந்து எடுக்கும்போது திருப்பி எனக்கு வந்து BP அதிகமாகிடுச்சு. ஸோ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, மருந்துன்றது நம்ம வெளியில் தேட வேண்டியது அவசியமே இல்லை. நாம் உண்ணும் உணவுலேயே மருந்து இருக்குது. அதனால நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலான்றது ஐயாவோட டீடாக்ஸ் ப்ரோக்ராமில் நான் கற்றுக்கிட்ட அந்த உணவு முறையை இன்னமும் நான் பயன்படுத்திட்டு வரேன். ரெண்டாவது வந்து அருள் தியானம். நான் வந்து நிறைய மெடிடேஷன் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாரும் வந்து எனக்கு சொன்னது மறைமுகமாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம ஏன் தியானம் பண்ணுறோம், அதோட டெஸ்டினி எங்கன்னு சொல்லிட்டு மறைமுகமாக சொல்லிட்டு பயிற்சி வந்து நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா வேற மாதிரி கொடுப்பாங்க. இது என்ன ஆகும்னா, நம்ம பழக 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 நம்மளை வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, அது திருப்பி தேடலையே இருக்கும். ஆனால் ஐயாவோட அருள் தியானம் பயிற்சி ஐயா வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அருள் தியானம்னா என்ன, அது என்ன பண்ணுது, நம்ம என்ன பண்ணணும்னு. ஸோ நம்ம எங்கேயுமே போக தேவையில்ல, இருக்கிற இடத்துல நாம் உக்காந்துட்டு இந்த ஐயா சொல்கிற மாதிரி தியானம் பண்ணோம்னா நம்ம உடலில் இருக்கிற எனர்ஜியும் நம்ம உடலில் இருக்க நம்ம எங்கேருந்து ஆற்றல் எடுக்கணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கண் முன்னாடி தெரியும், நம்ம வந்து அனுபவிப்போம். அதனால் எல்லாரும் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நான் மெயினாக வந்து ஐயாவுக்கு ரொம்ப, கிருஷ்ணாத்மா ஐயாவுக்கு ரொம்ப என்னுடைய நன்றி உணர்வை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு உடல் ஆரோக்கியத்திலும் சரி, மெடிடேஷன்லேயும் சரி ஒரு புரிதலை கொடுத்து கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டார். அதனால் நீங்களும் மற்றவர்களும் பயன் பெறணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, நன்றி, நன்றி.